கிருஷ்ணர் தனது அவதாரத்தின் இறுதியில் நண்பரான உத்தவரை அழைத்து, உத்தவா, நீ எதுவும் கேட்டதில்லை, உனக்கு வேண்டிய வரம் உண்டு என்று கேட்டார். உத்தவர், முதலில் உண்மையான நண்பன் யார் என்று கேட்டார். கிருஷ்ணர், துன்ப காலத்தில் அழைக்காமல் உதவுபவனே உண்மையான நண்பன் என்றார். உத்தவர், அப்படியென்றால் நீ ஏன் யுதிஷ்டிரனை சூதாடும் போது தடுக்கவில்லை, ஏன் போரை தடுத்திருக்கவில்லை என்று கேட்டார். கிருஷ்ணர், யுதிஷ்டிரன் என்னை அழைக்கவில்லை, மாறாக நான் பார்க்கக்கூடாது என்று வேண்டினான், அதனால் நான் செல்லவில்லை என்றார். உத்தவர், அழைத்தால்தான் கடவுள் வருவாரா? துயரத்தில் உள்ளவருக்கு தானாக வந்து உதவ மாட்டாரா என்று கேட்டார். கிருஷ்ணர் சிரித்தபடி, உத்தவா, இந்த உலகம் கர்ம வினையின் அடிப்படையில் இயங்குகிறது. நான் ஒரு சாட்சி மட்டுமே, கர்ம பலனை மாற்றுதல் தர்மம் ஆகாது என்றார். உத்தவர், அப்படியென்றால் தீய செயல்களை பார்ப்பாய், தடுக்க மாட்டாயா என்று கேட்டார். கிருஷ்ணர், நான் சாட்சி மட்டுமே, உணர்ந்தால் நீ எப்படி தவறு செய்வாய் என்றார். போரினால் பேரழிவு ஏற்படும் என்பதை உணர்ந்து சமாதான தூது சென்றேன். ஆனால் துரியோதனன் ஏற்கவில்லை. பாண்டவர்கள் பிடிவாதமாக இருந்தனர். என் தவறு என்ன? அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்தேன், ஆனால் யுத்தத்தில் ஈடுபடவில்லை. ஆனாலும் பழியும் என் மீதே விழுந்தது. என் பங்கை நான் சுமந்தேன். நல்லதும் கெட்டதும் செய்கையில் கடவுள் நம்முடன் இருக்கிறார். தவறுகளை செய்யும் போது அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைவில் கொள்.